Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க சுரைக்காய் தக்காளி கடையல் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நம்ம வந்து சிம்பிளாக இருக்கும், கொஞ்சம் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம சுரக்காயை வச்சு பல ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதில் வந்து இந்த சுரைக்காய் தக்காளி கடையல் குழம்பு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எல்லாம் தாளித்து வதக்கிறதுக்கு ஒரு 2லேருந்து 2.5 டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்குல கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு சீரகம் ரெண்டுமே ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரியணும். ஜீரகமும் கடுகும் ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 3 பல் 4 பல் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய பூண்டு பல், அதனால் நான் வந்து ஒரு 4 பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு நல்லா வதங்கணும். இந்த பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கணும். இதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஒரு 3 இது சேர்த்துருக்கேன். தாளிக்கும் போதே சேர்த்துட்டா இன்னும் வாசமாக இருக்கும். நான் மறந்துட்டேன், அதனால நான் வந்து இப்போ சேர்க்குறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காஞ்ச மிளகு வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பூண்டு சீரகம் இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி 3 பெரிய தக்காளியாக நான் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி வந்து நான் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு இந்த பருப்பு கடையில் இந்த சுரைக்காய் தக்காளி கடையில் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மசிய வதங்கிடணும். நல்லா நல்லா கிடஞ்சி விட்ட மாதிரி அந்த தக்காளி நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சுரக்காயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் பெருசாக வேணும்னாலும் சேர்க்கலாம். நான் ஒரு சுரக்காயை ஒரு அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி அந்த சுரக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். நம்ம கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு கடைசியாக மசாலா பொருளெல்லாம் சேர்த்துட்டு நம்ம சேர்க்கலாம். இது 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூளாக சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், இது வந்து தனியாக நான் குழம்பு மிளகாத்தூள்னு தனியாக அரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இப்போ சேர்க்குறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் அந்த சுரக்காயில் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு எப்போதுமே மசாலா பொடியெல்லாம் ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம குழம்பு வைக்கிறப்போ நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க.
சுரக்காயை நம்ம இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்றப்போ நல்லது. உடம்பு வந்து நம்ம தண்ணி சத்து அதிகமாக இருக்கும் இந்த சுரக்காயில். இப்போ துவரம்பருப்பு ஒரு 100 கிராம் துவரம்பருப்பை வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம புளியெல்லாம் ஒன்றும் சேர்க்க போகிறதில்ல. சேர்த்துட்டு நல்லா கலந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. அந்த சுரக்காயிலே வேறு தண்ணி விடும், அதனால் தண்ணி அதிகமாக வைக்க வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க விடுங்க.
நீ வந்து அதில் தான் இருக்கு. ஃபோனை வந்து அதிகம்
சுரக்காயிலே தண்ணி விடுறதுனால குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும் இந்த குழம்பு. பாருங்கள், இப்போ நான் தண்ணியை விடலை, கொஞ்சமாக தான் விட்டேன். அந்த சுரக்காயில் உள்ள தண்ணி எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு இருக்குது. இது நல்லா தண்ணியாக நமக்கு வேணும்னாலும் வச்சுக்கலாம். இது மாதிரி நல்லா கொதிக்க விட்டுருங்க, மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. அப்போ சீக்கிரமாக சுரக்காய் வெந்துடும். பஞ்சு மாதிரி வெந்து அது அப்படியே கிடஞ்சி விட்ட மாதிரி ஆகிடும். சுரக்காயே தெரியாத அளவுக்கு நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். இது வந்து நம்ம வந்து தோசைக்கு கூட ஊற்றிக்கிட்டு சாப்பிட்லாம். இந்த தக்காளி இந்த சுரக்காய் கடாயில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நம்ம ஏற்கனவே குக்கரில் எல்லாம் வச்சு ஒரு மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன் நான். இது வந்து நல்லா வதக்கி விட்டு இந்த தக்காளியெல்லாம் நிறையா சேர்த்து செஞ்சாங்க. பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க வீட்டில் செஞ்சாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை தான் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இறக்கும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கணுன்னா இந்த சுரக்காய் தக்காளி கடையல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி அதிகமாக சேர்த்து நம்ம செய்கிறப்போ ரொம்ப ருசியாக இருந்துச்சு. அதை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் போல் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.
நீ என்னன்னா இனிமே டெய்லி வந்து கிளம்புற நேரத்துல போய் கையை வெளியில போறப்ப கையை கழுவிடணும். இல்லை காலை கழுவிடணும். அந்த மாதிரி காலை கழுவிட்டா வாசல் போட்டு லேட்டாக கையை கழுவிடணும்.